Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நம்ம முட்டை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி வச்ச பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். கலக்கி எடுத்தாச்சு. இப்போ நாம் தோசை ஊற்றி அது மேலே கலக்கி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். தோசை மேலே கலக்கி வச்ச முட்டையை சேர்த்து ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ஆயில் சேர்த்து ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடு வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சுவையான முட்டை தோசை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா குக்கிங் ரெசிபீஸ்க்காக மறக்காமல் Usha's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.